அம்மா, என்னம்மா தண்ணி குடத்தை தலையில தூக்கிட்டு கிளம்பிட்ட?
ஏன் சாமி? அப்புறம் என்ன பண்ணுறது? மதியானம் ஆட்டுக்குட்டி ரொம்ப தாவத்தோட கிடக்கு. அந்த அத்திக்கடவு தண்ணியில் தான் மோந்து மோந்து வச்சுட்டு இருந்தோம்.
ம்.
அங்கே வேறு நேற்று ஒரு டெட் பாடி கொண்டு வந்து அடக்கம் பண்ணி இருக்கிறாங்க.
அதான் சுடுகாட்டுக்கிட்டே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நேற்று தான் இது பண்ணாங்க, அதனால் அங்கே போய் பிடிக்க முடியாது. ஆ.
ஏற்கனவே வரிசையாக பழசெல்லாம் அடக்கம் பண்ணியிருந்தாங்க. பயமில்லாத போய் பிடிச்சிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ நேற்று இது பண்ணியிருப்பாங்களாட்டிருக்குது. சரி அங்கே ஏன் போகோன்ட்டு.
சரிக்கா, அது வண்டியும் போகாது அந்த தடத்தில்.
நீ ரெண்டு வரலாங்க, நீ ரெண்டு வரலாங்க, என்ன நடக்கிறதோ.
ஸோ நட நட வண்டியும் வராது. வண்டி வர மாதிரி இருந்தால் வண்டியில் கொண்டு போய் வச்சுட்டு வரலாம்.
அது பூரா முள்ளு கீது கிடந்தால பெரிய முள் வண்டி பஞ்சர் ஆயிரு, வேண்டாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போல்லாம் ஆட்டுக்குட்டி வீட்டுக்கு கொண்டு வரதில்ல, அங்கேயே மரத்துக்கடியில் கட்டிடுறோமா, அதனால அங்கேயே தண்ணி காட்டுறதுக்காக கொண்டு கம்முன்னு இன்னைக்கு ஒன்றும் பிடிச்சிட்டே வந்திருக்கலாமா வீட்டுக்கு.
அது நீ ரெண்டு வரலாங்க பிடிச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கோணும்ல.
சரி போ, தலைவலிக்கு வச்சுட்டு முதல்ல தலைவலிங்கிற.
சரி நான் ஆமாம், என்ன பண்ணுறது, வச்சுட்டு வரேன்.
ம்.
வச்சுட்டு வரட்டா?
ம். அங்கே போகணும் ஆடு கட்டுற வாக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 1 lakh subscriber வந்து ரீச் பண்ணிட்டோம். நிறைய பேர் நேற்றே வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அனைவருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா அண்ணியோட சப்போர்ட்டு, அப்புறம் அம்மாவுக்காக நிறைய பேர் அம்மாவை விரும்பி அம்மாவோட பேச்சுக்காக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அப்புறமா ஆதிரன்னே வருது எனக்கு, ஆராதனா குட்டிக்காக நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆதிரன் குட்டிக்காகவும் பண்ணியிருக்கீங்க. சுகாஸ் குட்டிக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபேமிலிக்காகவே எல்லோருக்காகவும் சேர்ந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ வந்து 1 lakh கொண்டு வந்திருக்கீங்க. உங்களால் தான் வந்து அந்த அவார்டு வந்து நமக்கு கிடைக்க போகுது. நம்ம ஃபேமிலிக்கே வந்து நமக்கு அந்த அவார்டு கிடைக்க போகுது. இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கனவாகவே இருக்குது. எனக்கு வந்து நினைவாக்கி கொடுத்தது நீங்கள் எல்லோரும் தான். எல்லோருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதில் வந்து கால்வாசி பங்கு என்னுடையதாக இருந்தால், முக்கால்வாசி பங்கு ஃபேமிலிஸ், அப்புறம் நம்ம யூடியூப் ஃபேமிலிஸ் எல்லோருமே சேர்ந்து தான் வந்து இந்த அவார்டை வந்து நம்ம வாங்க போகிறோம். தனிச்சிருந்து நான் வாங்க கிடையாது. எனக்காக ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. அனைத்து நல்லுள்ளங்களுக்குமே ரொம்ப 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 நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நேற்று நான் போட்டிருந்த வீடியோவில் அத்தனை பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ பேர் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது. நான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ பேர் எனக்காக மெனக்கெட்டு கமெண்ட் பண்ணி அவ்வளோ ஆறுதல் சொல்லியிருக்கீங்க, அவ்வளோ லைக்ஸு, அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து நான் எதிர்பார்க்காத ஒன்று தான். கண்டிப்பாலுமே நேற்று எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்துச்சு. அந்த கமெண்டெல்லாம் பார்க்க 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 ஒவ்வொரு டைமும் எடுத்து எடுத்து அதுலேயே தான் முழு நேரமும் எனக்கு அதே வேலையாக தான் இருந்துச்சு. அந்த ஒரு வீடியோவே பார்த்துக்கிட்டே இருந்தேன், அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். நிறைய பேர் பாசிட்டிவாக, இதில் வந்து பேட் கமெண்ட்டே வரல. முக்கால்வாசி சொல்லப்போனால் பேட் கமெண்ட்டே இல்லை. மற்ற வீடியோக்களுக்கு கூட வரும் ஒரு சிலது, ஆனால் இந்த வீடியோக்கு வரல. எல்லோருமே வந்து சப்போர்ட்டாக தான் பேசியிருந்தீங்க, சப்போர்ட் தான் கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒவ்வொருத்தரோட அதில் 1 லேக்கில் ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டுமே தான் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு அவார்டாக கிடைக்க போகுது.
இது வந்து லைஃப்லேயே நான் ஃபஸ்ட்டு டைம் வாங்குகிற அவார்டு தான் இது. அதுக்குள்ளே ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வீடியோ கட் ஆகிடுச்சு. இது வந்து நம்ம லைஃப்லேயே வாங்குகிற முதல் அவார்டுனா இது மட்டும்தான். சும்மா ஸ்கூல் டைமில் ப்ரைஸஸ் எல்லாம் வாங்கியிருப்போம், சர்டிஃபிகேட் வாங்கியிருப்போம், அதெல்லாம் வேறு. அவார்டுங்கும் போது இதுதான் ஃபஸ்ட் டைமு. இது வந்து நானும் ஒரு யூடியூப்பர், நம்மளும் வந்து யூடியூப்பில் இருந்தோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நினைவாக இந்த அவார்டு வந்து இருக்கும் நம்மளுக்கு எப்போவுமே. எனக்கு வந்து இதுதான் ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமாக இதை எதிர்பார்த்துட்டு இருந்தது. 2 வருஷம் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 2 வருஷம் இன்னும் ஆகலை. இந்த ஒரு சிலர் வந்து இன்னும் நிறைய எஃபர்ட் போட்டுமே கிடைக்காம இருக்கிறவங்களாம் இருக்காங்க. எனக்கு பரவாயில்ல, இதை விட சீக்கிரமாக வாங்குறவங்களும் இருக்காங்க. அது அவங்கவுங்க திறமை, அவங்கவுங்க நல்ல நேரம், அவங்கவுங்க மக்கள் கொடுக்குற சப்போர்ட் தான். எல்லாமே வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் வந்து யாருமே யூடியூப்பில் இருக்க யாருமே ஒவ்வொருத்தருமே வந்து சில்வர் ஆகட்டும், கோல்டு ஆகட்டும், டைமண்ட் ஆகட்டும் எதுவுமே வாங்க முடியாது. உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் வாங்குகிறோம், ஒவ்வொருத்தருமே வாங்குகிறோம். ஸோ உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து எப்போவுமே எனக்கு கொடுங்க. நேற்று வந்து அந்த வீடியோ கமெண்ட் பண்ணி இந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எப்போவுமே. அம்மா வந்து உங்களுக்கு வந்து thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடலான்னு நினச்சாங்க. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து கேம்புக்கு போயிட்டு அப்படியே வந்து அங்கே ஸ்கூலுக்கு போகணுமா, அதனால் இன்றைக்கி நேரமாகவே கிளம்பி போயிட்டாங்க. அதனால் அம்மானால் வீடியோக்கு வர முடியல. ஈவினிங் வந்தோடனே நான் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி தான் நம்ம சொல்ல முடியும், வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இன்றைக்கி வந்து ஆராதனா குட்டி வந்து அழலை, இன்றைக்கி அலறதுக்கு ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் ஏதோ சமாதானம் பண்ணி சாப்பாடு ஊட்டிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், தட்டைப்பயிறு குழம்பு வச்சேன். ஆனால் குழம்பு இல்லை, காலி ஆயிடுச்சு. கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக போட்டு செஞ்சேன். பரவாயில்ல, ஒரு வேளை கலவாக செஞ்சேன், காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ரசம் வச்சுருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வேணால் கொஞ்சம் இருக்குது. இதுதான் வந்து நீ காலையில் செஞ்சேன். யாரும் தப்பாக நினச்சிக்க, என்னடா வெறும் சட்டி காட்டுறேன்னு. நான் எல்லாமே காலி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. அம்மா வந்து இன்றைக்கி வாசல் கூட்டவே இல்லை, லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கிளம்பி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு அம்மாவுக்கும் சாப்பாடு கொடுத்து விட்டுட்டேன் மதியத்துக்கு. அதுக்கப்புறமா வாசலெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு துணி துவைச்சிட்டு மாடை பிடிச்சிட்டு வந்து கட்டி தண்ணி வச்சுட்டு மறுபடியும் ஆட்டுக்கு போய் தண்ணி வச்சுட்டு வந்துட்டு இப்போ தான் வந்து ரிலாக்ஸாக உட்கார்றேன். உட்காந்தோடனே சரி உங்களுக்கு வீடியோ போட்டு சொல்லிடலாம், நன்றிகள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நேற்று கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா ரிப்ளை பண்ணோம் எல்லாத்துக்குமே பண்ணணும், டைமும் இல்லை, டவரும் நம்ம வீட்டில் கிடைக்காது. அதனால தான் நான் ரிப்ளை பண்ணல. ஆனால் கண்டிப்பாக லைக் பண்ணுவேன். ஆனால் எல்லா கமெண்ட்டுமே நான் வாசித்தேன், வாசிக்காமலாம் இல்லை.
எல்லோருமே வந்து மனசை புரிஞ்சு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, யாருமே தப்பாக பண்ணல. அதனால் வந்து இது எப்படி சொல்கிறதுனே தெரில. கடவுள் பாருங்கள், ஒரு விதத்தில் இந்த மாதிரி மன கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளுக்கு இன்னொரு விதத்தில் உங்களை மாதிரி நல்ல உள்ளவங்களை அனுப்பி ஆறுதல் சொல்ல வச்சுருக்காரு. அந்த விதத்தில் நான் லக்கின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா யூடியூப்பில் இருக்கிறதுனால நம்ம வந்து சொல்கிறோம், இவ்வளோ பேர் ஆறுதல் சொல்கிறீங்க. யூடியூப்பில் இல்லாதவங்களாம் இன்னும் எவ்வளவோ பேர் வந்து புலம்பிகிட்டு இருப்பாங்க. அதனால் கடவுள் வந்து அவங்களுக்கும் ஒரு ஆறுதலை கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் கடவுளை. ஏன்னா எவ்வளோ பேர் பார்த்தீங்களா அந்த கமெண்டில் நேற்று அவ்வளோ பேருமே இப்படி தான்க்கா என் நிலைமையும் இப்படி தான், என்னுடைய நிலைமையும் இப்படி தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. யாருமே கவலைப்படாதீங்க. நான் நேற்று அந்த வீடியோ போட்டோன்னையுமே நீங்கள் அத்தனை கமெண்ட் அனுப்புனோன்னே இப்போ மைண்டு ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நேற்று இருந்த நிலைமைக்கு இப்போ இருக்கிறதுக்கு பரவாயில்ல, பெட்டராக தான் இருக்கிறேன் நான். அதனால் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. கமெண்ட் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அம்மா வந்ததுக்கப்புறம் நான் ஈவினிங் வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் இதே மாதிரி தொடர்ந்து. அதுக்கப்புறமா நிறைய பேர்த்துக்கு வந்து புரியாது, அம்மா வந்து தண்ணி கொண்டு போகிற வீடியோ வந்து இதில் ஆட் பண்ணியிருப்பேன். அது வந்து எப்படின்னா, இப்போல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு ஆட்டுக்குட்டி வந்து பிடிச்சிட்டு வரதில்லை, ஆடு வந்து பிடிச்சிட்டு வந்து வீட்டில் கட்டுறதில்ல. அங்கே தோட்டத்துக்காரங்க வந்து பக்கத்தில் ஆடு கட்டியிருக்காங்க, தோட்டத்துக்காரங்க பார்த்துக்குவாங்க. அதனால் நம்மளும் பக்கத்துலேயே அங்கேயே ஒரு மரத்துக்கடியில் வந்து கட்டிட்டு வந்துடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த ரோஸ் செடியை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கடிக்குது அந்த குட்டிங்கெல்லாம். அதுவும் இல்லாமல் வெயில் அவ்வளோ தூரத்துலேருந்து ஓட்டிகிட்டு வந்துட்டு இங்கே வரது சிரமமாக இருக்குது. மறுபடியும் ஈவினிங் ஒரு டைம் அங்கே ஓட்டிகிட்டு போகணும். அதனால் அங்கே கட்டிட்டு வந்துட்டோம்னா சேஃப்டியாக தான் இருக்கும். பக்கத்தில் சுற்றியும் தோட்டம் தான் இருக்குது. நிழலுக்காக அங்கே கட்டிட்டோம்னா தண்ணி எப்போவுமே எங்கள் அம்மா அங்கே அத்திக்கடவு தண்ணியில் தான் பிடிச்சி வச்சுட்டு போயிடுவாங்க. நான் போய் தண்ணி காட்டிட்டு அங்கேயே கட்டிட்டு வந்துடுவேன். அங்கே ஒரு நேற்று ஒரு இது டெத்து ஆனதுனால அங்கே இது பண்ணியிருந்ததுனால அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இங்கேருந்து வீட்டிலேருந்து கொண்டு வராங்க. கொண்டு போய் அங்கே வச்சுருவாங்க. நான் போயிட்டு வச்சுருந்தாங்க, நான் போய் தண்ணி காட்டி கட்டிட்டு வந்துட்டேன். அதுக்காகத்தான் அம்மா கொண்டு போனாங்க. எவ்வளோ தூரம் பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் அந்த ஏரிக்கு பக்கத்துலேயே போகணும், அவ்வளோ தூரம் கொண்டு வராங்க. சரி இன்னைக்கு ஒன்று நான் பிடிச்சிட்டு வந்து கட்டிடுறேம்மா, பரவாயில்ல விடு, இன்னும் 2-3 நாளைக்கு இங்கேயே கட்டிடலாம் அப்படின்னு எங்கள் அம்மா கேட்காம தலையில் சுமந்துட்டு போகிறாங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இந்த மாதிரி கஷ்டப்படும் போது ஏன்டா இதெல்லாம் வித்தரலாமா அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்புறம் ஒரு சில டைம் சரி அதுவும் ஏதோ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கே அப்படிங்கிற மாதிரியும் தோணும். ஆனால் ரொம்ப அலைச்சல் எங்கள் அம்மாளுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் வந்து அம்மாவோட கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.